ஆனா அது அல்லாமல் அறுபது அறுபத்தி ரெண்டு நாடுகளுக்கு உலகத்திற்கு இலவசமாக கொடுத்தார்கள். முன்பெல்லாம் அமெரிக்கா கொடுக்கும் அல்லது ரஷ்யா கொடுக்கும். ஆனால் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் நம்முடைய இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட கோவேக்சின், கோவிஷீல்டை உலக நாடுகளுக்கு இலவசமாக தந்து உலகத்தை ரட்சித்தவர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். அதுபோன்று பதிமூணாவது இடத்திலே இருந்த பொருளாதாரத்தை ஐந்தாவது இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுபோல பத்து எத்தனையோ முன்னேற்றங்கள், எத்தனையோ நாடுகள். டி டுவெண்டி மாநாட்டை நடத்திய பெருமை ஓராண்டு காலம் நடத்தி இந்தியாவிற்கு வலு சேர்த்திருக்கிறார்கள், வலு சேர்த்திருக்கிறார்கள். அதுபோன்று அந்த பிரதமர் இதுவரை இந்திய பிரதமர் யாரும் வேலூருக்கு வந்ததில்லை. இந்த கோட்டை மைதானத்திலே இங்கே வந்து வேலூரிலே பரப்புரை செய்தார் என்று சொன்னால், சென்ற முறை எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே ஏசி சண்முகம் தோற்றுவிட்டார். அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக டெல்லியிலிருந்து விமானத்திலே வந்து, விமானத்திலே இருந்து ஹெலிகாப்டரிலே வந்து, அப்துல்லாபுரம் ஏர்போர்ட்ல இருந்து இங்க வந்து விரைவில் ஏர்போர்ட்டை திறந்து வைப்பேன் என்று சொல்லி நமக்காக வாக்குகள் கேட்டார். ஆகவே நான் வேலூர் மக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேலூரில் எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. இதற்கு முன்பு இருந்த பத்தாண்டு காலம் இருந்த எம்பிக்கள் என்ன செய்திருக்கிறார்கள் விரல் விட்டு சொல்ல சொல்லுங்கள். இங்கு இந்த சாலைகள் வேலூரிலே இருசக்கர வாகனத்திலே போனால் கீழே விழுந்து விடுவார்கள். அதுபோன்று நம்முடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டம் வேலூருக்கு வந்தது. அது என்ன ஆனது? அந்த திட்டம் சுத்தமாக ஃபெயிலியர் ஆனது. அது நம்முடைய பாதாள சாக்கடை திட்டத்திலே அது பாதாளத்திலே போய்விட்டது. ஆகவே நாம் வெற்றி பெற்ற பிறகு பிரதமரோடு உட்கார்ந்து இந்த ஸ்மார்ட் சிட்டியை மீண்டும் மறுபரிசீலனை செய்து இன்னும் என்னென்ன ஸ்கீம் இதில் சேர்க்கிறோமோ அதையெல்லாம் சேர்த்து புதிய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை கொண்டு வருவதற்கான ஏற்பாட்டை நிச்சயமாக செய்வேன். பாரத பிரதமர் ஒரு உறுதியளிக்கிறார். இந்த வேலூர், இவையெல்லாம் தொழிற்சாலைகள் உள்ளன. அந்த உரிமையாளர்களும் பாரத பிரதமர் எடுத்து அந்த தொழில் வளர்க்க வேண்டும், பல தொழில்கள் மூடப்பட்டிருக்குது என்பதற்காக அவரிடம் கேட்டோம். தேர்தலுக்கு பிறகு என்று சொல்லியிருக்கிறார்.